ஏ சிசியா,
சொல்லு குருவே.
ஏடா மருந்து கடை வச்சோம் அதுலேயும் வியாபாரம் இல்லை, காய்கறி கடை வச்சோம் அதுலேயும் நஷ்டம், இப்போ பூட்டு கடை வச்சிருக்கிறான் ஒரு நாயும் காணாம். நானும் நாய் நான் தொங்க போட மாதிரி கவா கவான்னு உக்காந்துக்கிட்டு இருக்கிறேன், ஒருத்தனையும் காணாம்.
இப்ப என்ன பொம்பளைய பார்த்தா வாய் ஆன்னு திறக்கிற, எங்கடா வரும் வியாபாரம்?
இவர் திறக்க மாட்டார், அப்படியே மூடி வச்சுட்டு உட்காந்துருப்பாரு. ஏடா போட பொழப்பத்தவன.
சரி குருவே,
என்னடா
குருவே,
சொல்லுடா.
நம்ம பழைய கேஸு, நம்ம பழைய கேஸ் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது பாரு.
யாரு? நம் பழைய கேச ராக்கமாவா?
அவளேதான்.
டே ஆமாண்டா, அவளே தான்டா. இன்னைக்கு என்ன இடிசாமத்தை கொண்டு வந்து போட போறாலும் தெரியலடா. அன்னைக்கு வந்தா மருந்து கடையை உடைச்சா, அதுக்கப்புறம் காய்கறி வியாபாரத்தை வந்து அதையும் சரிச்சா. இன்னைக்கு வந்து என்ன இடிசாமத்தை போட்டு என் பொழப்பே கெடுக்க போறான்னு தெரியல. காட்டாதி வர வந்தாவே இடிசாமத்தான் இருக்குது.
யோ என்னையா என் பேச்சு அடிப்படுது?
என்ன தம்பாலாம் தெரியல.
அது ஒன்றும் இல்லை ராக்கம்மா, சும்மா நாங்கள் ஏன்டா பூட்டு திறக்க முடியலன்னு பேசிக்கிட்டோம்.
ஆ என்ன சும்மா?
சும்மாதாம்மா. ஏன் ராக்கம்மா இந்த பக்கம்?
ஆமா, என்ன புதுசா ஏதோ பிஸ்னஸ் தொடங்கியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
அது ஒன்றும் இல்லை ராக்கம்மா, நாங்கள் பூட்டு கடை வச்சிருக்கிறோம்.
ஆ
ஆமாம்.
வசமாக தான் போச்சு. யோ ஒன்றும் இல்லையா, என் வீட்டில் ரொம்ப நாளா ஒரு பூட்டு சாவி இல்லாமல் இருக்குது, கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்குறியா?
ஆ ஆ அதை அவன் பண்ணுவான் கேளு.
ராக்கம்மா, அவனை நம்பாத, அவன் ஒரு அயோக்கிய பையன்.
ஆ நான் தான். ஏன்
அவன்கிட்ட பூட்டு மட்டும்தான் இருக்குது, ஓ பூட்டுக்கு சாவி என்கிட்ட மட்டும்தான் இருக்குது.
வேற உங்க அப்போ நீ தான் சரியான ஆளு தெரியும்.
அதுதான் தெரியுமே. ஆ
சரி அப்போ நான் பூட்டை எடுத்துட்டு வரட்டும்ல?
ஆ
இந்தா.
விடு பார்க்குறேன். பூட்டு நல்லா தான் இருக்குது, சாவி கொஞ்சம் தொலை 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 போகுது.
டேய் இதுக்கு சாவி ரெடி பண்ணி தர முடியுமா முடியாதா உன்னால?
ஆ இருக்குது ராக்கம்மா, கோச்சிக்காத.
உங்ககிட்ட இல்லை,
என்கிட்ட இருக்குது, அவன் வேற தொலை தொலைன்னு போயிடுச்சுன்னு சொல்கிறான்.
எங்கே போயிருச்சு? எடுத்து இருக்கணும்னு வச்சுக்கோ. நீ எல்லாம் ஒரு வியாபாரக்காரன், என்ன ஒரு பூட்டை கொண்டு வந்து சாவி பிடிச்சி விட்றானா? இல்லையா? ஆமா.
அப்படி இல்லை ராக்கம்மா, பூட்டு கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சுன்னா திறக்க நல்லா இருக்கும்.
ஆ வேற எப்படி? ஏ யோ இங்கே பாரு, அதை கொஞ்சம் சர்வீஸ் பண்ண வேண்டிய வேலை இருக்கு, அது ஆயில் சர்வீஸ் தான் பண்ணணும்.
அதை நான் வரனே.
அதுக்கே வாய் இப்படி ஈன்னு இழிக்கிற.
அப்படி இருக்கிற நீ
அவன் சொன்ன சரியாத்தான் போச்சு. எங்க பார்த்தாலும் வாயை ஈன்னு இழிச்சிட்டு இருக்கிற.
என்ன இது? அதை யாரை பார்த்தாலும் இல்லை, உன்னை பார்த்தா தான் அது என்னமோ தெரியல, ஏறுது, இப்படி ஏறுது, இந்த பக்கம் இறங்குது.
உன்னை கண்டு
அது என்ன சொல்லு? உன்னை பார்த்தா மட்டும் சொல்லு.
இங்க வாயேன், அப்படி இழுத்து வச்சு அப்படி நறுக்கி விடு நறுக்கி.
என்னத்தா?
ஏறதெல்லாம் ஏறாத, அப்புறம் இறங்குறது இறங்காது, அப்படியே ஜாம் ஆகிக்கும் பார்த்துக்கோ. சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
சரி ராக்கம்மா,
என் பூட்டுக்கு யார் ஏதாவது சாவி போட்டு தருவீங்க?
நான் தர ராக்கம்மா, அங்க வா.
நீ தரியா?
என்கிட்ட மட்டும்தான் அந்த பூட்டுக்கு சாவி இருக்குது.
ராக்கம்மா அவங்கிட்ட நான் தான் ஓனரு.
நீ ஓனரு.
ஆமா, சாவி என்கிட்ட தான் இருக்குது.
சரி, நீ தாண்டா இல்லீனா குடிச்சு குடிச்சிட்டு வந்துட்டியாடா?
இருக்குது இருக்குது, மறைச்சு வச்சிருக்கிறான்.
எங்க இருக்குது?
இங்க காட்ட முடியாது.
ஓ, இப்ப என்னடா சொல்ல வர?
எப்படி இப்படி காட்டுவ? வா, அப்படி போனா காட்டுறேன்.
ராக்கம்மா, நான் அப்படி கிடையாது, எல்லாத்துக்குமே சர்வீஸ் பண்ணி தருவேன்.
ஆ எல்லாத்தையுமே சர்வீஸ் பண்ணிடுவேன்.
அதெல்லாம் எல்லா பூட்டையுமே சர்வீஸ் பண்ணுவேன் நான்.
ஏன்டா அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட என்ன ஆயில் சர்வீஸ் கேண்டரா இருக்குது?
ஆமா ஆமா, நேத்து தான் நம்ம ஈஸ்வரங்கள் பின்னாடி தங்கமையா கூட்டிட்டு போய் சர்வீஸ் பண்ணா.
அதுக்குன்னா படிச்சுட்டு வந்துக்கிறேன்.
ஏய் ஏன்டா பாவண்டா ஆயா.
என்னத்துக்கால நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத.
ஆ வேற என்ன?
அந்த ஆயா வேலை காட்டுக்கு போகும்போது பூட்டு சாவி கீழே போட்டு போயிருச்சான்.
ஐயோ,
நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத ராக்கம்மா.
இவனை நம்பி அந்த ஆயா சாவி கூட போச்சு.
ஆமா ஆமா.
அவன் வாயே பாரு பூட்டு மாதிரி தான் இருக்கும். நான் தான் சாவி உள்ளார விட்டு திறந்தேன்.
டேய் ஏண்டா கொசத்தலையா, டேய் வந்தனா வச்சுக்க செருப்புல அடிச்சு புருண்டா. நானாச்சு ராக்கமாவாச்சு, நீ சூத்து பண்ணி போட வெளியா.
அவன் மாறி பாரு, நாய் வாந்தி எடுத்தா அப்படி இருக்குது. அவன் என்ன கேட்கறான் பாடுறான்.
ஆமா ஆமா, அவரு பேரு பண்ணி பீ மாதிரி இருக்கிறான், இவன் பேசுறான்.
டேய் டேய் ஏய் வாய மூடுங்கடா. ஆளையும் மண்டையும் பேரு வந்துட்டானுங்க.
மூடுதடி அன்பே ஓ சேலே, நீ முன்னே நடக்கையிலே கையாட்டி அழைக்குதடி பின்னே வருவாளே, கொத்தே கிழிக்கிறியே உன் கத்தி விழி பார்வையிலே.
ஏய், யார் யா நீ? பாடுற ஒரு வாயை பொத்திக்கிட்டு சொந்தமா சுருத்தா கால்ல ஓட்டுன கரச காட்டு மண்ணா, சேலையில ஓட்டுன செவக்காட்டு மண்ணா, அவனா இவனா ஆத்திரமா என் வீட்டு மூ.
மூஞ்சிய பேத்துற தள்ளுறி. டேய் கூப்பிடுறா அவள.
ஏய், திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பெரிய பூட்டு எனக்கு, உன்கிட்ட தான் திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு. நாமே கல்லு ஆட்டுக்கல்லு ஆத்தோர படிக்கல்லு, ஐயா மாறு துவச்சி பாரு அசையாத கருங்கல்லு.
மனச பறி கொடுத்தண்டி என் மங்கையவன் கூந்தலுக்குள்ள மல்லிகை மேல்
நகரு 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 நகருடா, நாளைக்கு குலுக்கி மினுக்கி வரும் தங்க தேருடா. ஏ நகரு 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 நகருடா, நாளைக்கு குலுக்கி மினுக்கி வரும் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பெரிய பூட்டு எனக்கு, உன்கிட்ட தான் திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு. உடம்ப பாரு சந்தன காடு, நீங்க தானா வீரப்பாடு. இதுக்கு வாஸ்து எந்த பைய பாக்குறா, கிடைச்சா போதும் கிடைச்ச திசையில் தேத்துறா.
அடி சிரிச்சாட்டு சப்பு சல்லையே, ஒரு ராத்திரிக்கு என்ன வேலையே, ஓ தங்க முகம் மினுமினுக்குதடி, உடம்பு தக்காளி போல் தல தலக்குதடி.
வேட்டையினா மைக்க புடி, போதையினா பொண்ண புடி, தோசைக்கு தான் கர புடி, ஆசைக்கு தான் கள புடி, சோகத்துக்கும் நிவாரணம் மோகத்துக்கும் நிவாரணம், ஊத்திக்கலாம் தினம் தினம் பேசிக்கலாம் பரஸ்பரம். நகரு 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 நகருடா, நாளைக்கு குலுக்கி மினுக்கி வரும் தங்க தேருடா. ஏ நகரு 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 நகருடா, நாளைக்கு குலுக்கி மினுக்கி வரும் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பெரிய பூட்டு எனக்கு, உன்கிட்ட தான் திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு. ஹே சின்ன இடையோ சிக்கிம் மாநிலம், சற்று தொலைவில் மத்திய பிரதேசம், நிமிந்து பார்த்தா கேரளாய விலாசம், கண்ணும் தானா இங்கே அங்கே உரசம்.
அடி நாடு விட்டு நாடு வந்த சிரிக்கி, உன்னை வச்சுக்கிற நெஞ்சுக்குள்ள இருக்கி, அடி பறங்கி பல போல இருக்க பெருத்து, உன்னை விக்க போற கீத்து கீத்தாருத்து.
கல்லா குளம் தெப்ப குளம் நடந்து வரும் நீச்சல் குளம், பட்டா இல்ல செழிப்பு நிலம், தொட்டா இது முழிப்பு வரும், கட்டாந்தர கொட்டாக்குள்ள கூட்டணியும் பேசப்படும், கட்டாயமா மூடு வரும், முட்டாளுக்கும் வாட வரும். நகரு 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 நகருடா, நாளைக்கு குலுக்கி மினுக்கி வரும் தங்க தேருடா. ஏ நகரு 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 நகருடா, நாளைக்கு குலுக்கி மினுக்கி வரும் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பெரிய பூட்டு எனக்கு, உன்கிட்ட தான் திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு. தானா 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 தானா. ஏட்ட நக்க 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 நக்க.